நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுந்து, அதுக்கு அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளியை நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, அடுத்தது பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கினதுக்கப்புறம் அதை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு chutney ரெடி. அடுத்து நம்ம தாளித்து கொட்டுடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.